திருவண்ணாமலை என்னும் புனித நகரத்தில் சோனாசல பிள்ளை, கன்னியம்மாள் என்ற தம்பதிகள் இருந்தனர். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தனர். வறண்ட பூமியால் வறுமை அவர்களை வாட்டியது. சோனாசல பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிவபெருமானிடம் முறையிட்டார். அன்று ஒரு நாள் அவர் கனவில் சாம்பிராணி சித்தர் தோன்றி, உன்னுடைய வறுமையை போக்க அண்ணாமலையரிடமே வேலை கிடைக்கும். இவர் விழித்துக் கொண்டார். இதை பற்றி தன்னுடைய மனைவியிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே கதவு தட்டும் சப்தம் கேட்டது. வெளியே சென்று பார்க்கையில் சாம்பிராணி சித்தர் கையில் ஒரு சீட்டை கொடுத்தார். நீ சென்று அண்ணாமலையார் கோவிலில் கணக்காளராக பணிபுரி. அங்கே அண்ணாமலையானே உனக்கு பரிசளிப்பான் என்றார். நாட்கள் சென்றன. நவம்பர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகளுக்கு பிறகு ஜோதிமைந்தன் அவர்கள் மகனாக பிறந்தார். ஒன்பது வயதில் தாயை இழந்தார். தன்னுடைய தாயின் பாசத்திற்கு ஏங்கிய அச்சிறுவன் தன்னுடைய தமிழறிவின் மூலமும் ஆன்மீக நாட்டத்தினாலும் தாயின் ஆன்மாவை தேடத் தொடங்கினார். ஆன்மாவாக இருக்கும் தாயை எழுத்து தொடர்பின் மூலமாக பேசினார். பல அற்புதங்கள் நடந்தன. தாய் இல்லை என்றாலும் அந்த அருவ ஆன்மாவின் அரவணைப்பிலேயே வாழ்ந்து வந்தார். ஜூன் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு துஷீலா சந்திரசேகரன் அவர்களின் மகளான அமுதவல்லியை திருமணம் செய்தார். பொறுப்புகள் அதிகமானது. வருமானம் பற்றவில்லை. தனது கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்பை தேடினார். கிடைக்கவில்லை.
வடலூரில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தரிசனத்தை காண தனது மனைவி அமுதவல்லியுடன் தைப்பூச தினத்தில் சென்றார். தனது பிரார்த்தனையை ஜோதி முன்பு கூறினார். மறுநாளே தனது கல்விக்கான வேலை வாய்ப்பை செய்தித்தாளில் கண்டார். வள்ளல் பெருமானின் ஆசியால் அந்த வேலையும் கிடைத்தது. ஆன்மீக நாட்டம் அதிகமானது. ஏழு வருடங்களாகியும் குழந்தை பிறக்காத காரணத்தால் பல கோவில்கள் மனைவியுடன் சென்றார். இறுதியாக வள்ளல் பெருமான் பிறந்த ஊரான மருதூரில் வேண்டினர். வள்ளல் பெருமானின் அனுகிரகத்தால் முதல் புத்திரர் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வள்ளல் பெருமானின் மீதுள்ள ஈர்ப்பால் ஜோதிமைந்தன் வள்ளல் பெருமானையும் எழுத்து தொடர்பின் மூலமாக பேச நினைத்தார். சுற்றி இருப்பவர்கள் அதெல்லாம் சாத்தியமில்லை என்றனர். நான் எழுதினால்தானே சந்தேகம் வரும் என்று கூறிய ஜோதிமைந்தன் திருவருட்பா என்றாலே என்னவென்று தெரியாத தனது மனைவியை எழுத வைத்தார். வள்ளல் பெருமானை நோக்கி அவர் மனைவி அமுதவல்லி எழுதியது: அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, இது திரு அருட்பாவின் வரிகளே என்று அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றுக்கு பிறகு உங்களிடம் தொடர்பிற்கு வருகிறேன். அதுவரை தெய்வ நிலையில் வேலை இருப்பதாக சென்று விட்டேன் என்று கூறினார். இளமையிலேயே ஜோதிமைந்தனுக்கு அவரது தந்தை இராமாயணமும் மகாபாரதமும் சொல்லிக் கொடுத்தார். இதனால் வள்ளல் பெருமானுக்கு அடுத்ததாக விஷ்ணு பெருமானின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டது. அவரை எழுத்து மூலமாக பேச முயற்சி செய்தார். ஆனால் அவரிடம் பேச முடியவில்லை. ஒரு நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் கனவில் மகாவிஷ்ணுவே தோன்றி சில தேவ ரகசியங்களை உணர்த்தி, நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை அவ்வப்போது உணர்த்துவோம், உலக நன்மைக்காக உங்கள் பிறவியை பயன்படுத்துங்கள் என்று உபதேசித்தார். ராம அவதாரத்தில் ஆஞ்சநேயரை ஆலிங்கனம் செய்தது போல் இப்போது என்னை செய்வீரா என்று ஜோதி மைந்தன் கேட்டபோது விஷ்ணு அவரை அணைத்துக் கொண்டார். அதன் அணைப்பின் தாக்கம் ஒரு வாரம் இருந்தது.
ஜோதி மைந்தன் அமுதவல்லி அவர்களுக்கு விஷ்ணு பெருமானின் அனுகிரகத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் இரண்டாவது புத்திரர் பிறந்தார். ஒரு நாள் அவர்களை தேடி நடராஜர் சிலையை ஒருவர் எடுத்து வந்தார். இது சக்தி வாய்ந்த சிலை, இதை நீங்கள் உங்கள் வீட்டில் பிரதிஷ்டை செய்யுங்கள் என்றார். அவர்களும் அதை வீட்டிலேயே பிரதிஷ்டை செய்ய ஆரம்பித்தனர். பல பக்தர்கள் அவர்கள் வீடுக்கு தேடி வந்தனர். பிரதோஷம் ஆருத்ரா காலங்களில் ஹோமம் செய்தனர். பக்தர்களும் ஒரு சீட்டில் தனது நியாயமான வேண்டுதல்களை எழுதி கொடுத்தனர். ஒவ்வொன்றாக நிறைவேறி வந்தது. நடராஜ பெருமானின் அனுகிரகத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் மூன்றாவது புத்திரர் பிறந்தார். பக்தி மார்க்கத்திலிருந்து ஞான மார்க்கத்திற்கு செல்லும் காலம் வந்தது. மீண்டும் வள்ளல் பெருமானை தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். அன்று ஒரு நாள் இரவில் தன்னை தேடி வந்த வள்ளல் பெருமான் அவர் கூறிய அனுபவங்களும் ரகசியங்களும் வரும் அத்தியாயத்தில் பார்ப்போம்.